அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய பதிவில் சந்திரனை பற்றிய ஒரு டீடெயிலான இன்ஃபர்மேஷன் நம்ம பார்க்கலாம். அதாவது சந்திர பகவானுடைய காரகத்துவங்கள்லாம் என்ன, சந்திரன் எப்படிப்பட்ட கிரகம், இந்த சந்திர பகவான் எந்த ஸ்தானத்துல அமர்ந்தால் சிறப்பு, எந்த ஸ்தானத்துல அமர்றது குற்றம், நம்முடைய ஜனனகால ஜாதகத்துல பனிரெண்டு பாவகத்துல சந்திரன் எந்த இடத்துல அமர்ந்தா எந்த மாதிரியான பலன்களை தருவார் அப்படிங்கிறத இந்த பதிவுல நம்ம கிளியரா பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். முதலாவதா சந்திர பகவானுடைய பொது காரகத்துவங்கள்லாம் என்ன, சந்திர பகவான்னா யாரு, அவர் எதுக்கெல்லாம் முக்கியமான ஆதிபத்தியம் பெற்ற கிரகமா வராரு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் டீடெயிலா பார்த்துட்டு அதன் பிறகு சந்திர பகவான் பன்னிரெண்டு பாவகத்துல அமர்ந்த பலன்களை நம்ம கிளியரா பார்க்கலாம். முதலாவதா சந்திரன் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னாக்கா இவர் வந்து ஒரு ராசியில ரெண்டே கால் நாட்கள் இருந்து டிராவல் பண்ணக்கூடியவர். ஒரு மாசத்துல ராசி கட்டத்தையே சுத்தி வரக்கூடிய மிக விரைவான கிரகம். மூவிங் பிளானட்ல ரொம்ப ஸ்பீடான பிளானட் சந்திரன் தான். விரைவான மாற்றம், அடிக்கடி அப்படிங்கிற அந்த ஒரு மாற்றத்திற்கான ஒரு காரகத்துவம் பெற்ற கிரகம்னா அது சந்திரன் தான். ரொம்ப ஸ்லோவான பிளானட் சனி. சந்திரன் வந்து ரொம்ப ஸ்பீடானது. ரெண்டே கால் நாட்கள் ஒரு ராசியில இருப்பாரு. ஒரு மாசத்துக்குள்ள பனிரெண்டு ராசியும் கடந்து வந்துருவாரு. சந்திரனுடைய முக்கியமான காரகத்துவம் தாய். நம்முடைய தாயாரை குறிக்கக்கூடிய கிரகமே சந்திரன் தான். சந்திரனுக்கு வந்து தாய்மை குணம் அதிகமா இருக்கும். சந்திரன் அப்படின்னாலே தாய்மை குணம் கொண்டவர்கள் அப்படின்னு அர்த்தம். திருமணத்திற்கு பிறகு மாமியாரை குறிக்கக்கூடிய கிரகம், மூத்த சகோதரிகளை குறிக்கக்கூடிய கிரகம். அதே போல சந்திரன் அப்படின்னாக்கா நல்ல கலைஞர்கள், கற்பனை திறன் மிக்கவர்கள், ரத்த ஓட்டம், இது எல்லாத்துக்கும் காரகத்துவம் பெற்றது வந்து சந்திரன் தான். அன்றாட அழியக்கூடிய உணவுப் பொருட்களுக்கு சந்திரன் தான் காரகன். அதே மாதிரி நீர், நீர் சம்பந்தப்பட்ட விஷயம், நீர்நிலைகள் சார்ந்த விஷயம், இதுக்கும் காரகத்துவம் பெற்ற கிரகம் வந்து சந்திரன் தான். தேய்மானம், மறதி அப்படிங்கிற விஷயங்களுக்கெல்லாம் சந்திரன் தான் காரகத்துவம். இலவச பொருட்களை குறிக்கக்கூடியவர் சந்திரன். சந்தேகம், இடமாற்றம், பயணம், பால் தொடர்பான பொருட்கள், பால் வண்டி, தயிர் விற்பனை செய்யக்கூடிய கடை, தயிர் அப்படிங்கிற பொருள், சலவை தொழிலாளர்கள், சமையல்காரர்கள், கப்பல் படை, இது எல்லாத்துக்கும் காரகத்துவம் வந்து சந்திர பகவான் தான். அதே போல வயதான பெண்கள், மனநோயாளிகள், தாய்ப்பால், மளிகை கடை, முத்தாலான உலோக பொருட்கள், மீன், கருவாடு, பால் வியாபாரம், இப்படி அனைத்து விதமான உணவுப் பொருட்களுக்கும் சந்திரன் தான் காரகத்துவம். அலங்காரம் இல்லாத தெய்வத்தை குறிக்கக்கூடியவர் சந்திரன். உணவு குழாய்களுக்கு காரகர், சிறுநீரகத்துக்கு காரகர், நம்முடைய குடல் பகுதி, சளி, நுரையீரல் பாதிப்பு, மனப்பேதளிப்பு, இடது கண், ஆஸ்துமா, கைகால் வலிப்பு, இது எல்லாத்துக்கும் காரகம் வந்து சந்திர பகவான் தான். அதாவது விதி கெட்டால் மதியை பார் அப்படின்னு சொல்லுவாங்க ஜோதிட சாஸ்திரத்துல. உங்களுக்கு லக்னம் கெட்டு போயிட்டுனாக்கா சந்திரன் அமர்ந்த பாவகத்தை முதல் பாவகமா கொண்டு நம்ம பலன் எடுக்கும் போது அது துல்லியமா வரும். இது வந்து லக்னம் கெட்டவங்களுக்கு, அதாவது விதி கெட்டால் மதியை பார் அப்படின்னு சொல்ற அர்த்தமே அதுதான். அது உங்க லக்னம் கெட்டு போயிட்டுனாக்கா சந்திர பகவான் அமர்ந்த பாவகத்தை முதல் பாவகமா கொண்டு பலன் எடுக்கும் போது அந்த பலன் வந்து துல்லியமா வரும். சந்திரன் அமர்ந்த இடம் தான் ஒருத்தவருக்கு ராசியா வரும். சந்திரன் அமர்ந்த நட்சத்திரம் தான் ஜென்ம நட்சத்திரமா வரும். சந்திரனை வைத்து தான் தசாபுக்தி கால்குலேஷன் தான் நம்ம பண்றது. நல்ல நாட்களை கண்டுபிடிக்கிறது சந்திரனை வச்சுதான். விழாக்கள், பண்டிகைகள் இதெல்லாம் சந்திரனை அடிப்படையா வச்சு கண்டுபிடிக்கிறது தான். இதுல சந்திரனை வந்து ரெண்டு கேட்டகரியில் நம்ம வகைப்படுத்தலாம். வளர்பிறை சந்திரன் சுபராகவும் தேய்பிறை சந்திரன் பாவராகவும் வருவாரு. இவருடைய தானியம் அப்படின்னா அதை நெல்லுன்னு நம்ம எடுத்துக்கலாம். நவரத்தினம் வந்து முத்து. இவருடைய சம்பத்து வந்து முருங்கை. இவருக்கு அதிதேவதையா வரக்கூடியவங்க பார்வதி. இவருடைய சுவை அப்படிங்கிறது இனிப்பு. இவருடைய வாகனம் வெள்ளை குதிரை. வஸ்திரம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது வெள்ளை நிற துணிகளை சந்திர பகவான் குறிப்பாரு. பயணம், வெளிநாடு பயணம் இதெல்லாம் சந்திரனுடைய ஆதிக்கத்துல தான் வரும். சந்திரன் ரிஷபத்துல உச்சமும் விருச்சகத்துல நீச்சமும் கடகத்துல ஆட்சியும் பெறுவார். அதே போல சந்திரன் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னாக்கா சந்திரனுக்கு மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. சந்திரன் பொதுவா பாவகிரகங்களுடைய சேர்க்கையில இருக்கக்கூடாது. சந்திரன் கெட்டு போயிருக்க கூடாது. சந்திரன் சுபத்துவமா இருக்கிறது கூடுதல் சிறப்பு. ஒரு ஜாதகத்துல சந்திரன் நல்ல நிலையில இருந்தாதான் அவங்களுடைய சரீர பலம், அவருடைய தேகம், அவருடைய மனம், அவருடைய சிந்தனை இதெல்லாம் செழுமையா பாசிட்டிவா இருக்கும். சந்திரன் வந்து பாவகிரகத்துடைய ஆதிக்கத்துல வந்துட்டாலோ அல்லது பாவகிரகத்துடைய பார்வையில வந்துட்டாலோ அவங்களுக்கு சஞ்சல குணம் அப்படிங்கிறது வந்துடும். குறிப்பா சனியுடைய பார்வையிலேயோ சேர்க்கையிலேயோ சந்திர பகவான் வரக்கூடாது. அப்படி சனியுடைய பார்வை, சேர்க்கை இதெல்லாம் நம்ம சந்திர பகவான் பெற்றுட்டானாலே அவங்களுக்கு வந்து கொஞ்சம் சஞ்சல குணங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். இப்போ இது வரைக்கும் சந்திர பகவானுடைய பொது காரகத்துவங்களையும் பேசிக்கான விஷயத்தை பத்தி ஒரு சின்ன அனலைஸ் நம்ம பார்த்தோம். அடுத்தது சந்திர பகவான் பனிரெண்டு பாவகத்துல எங்க அமர்றது சிறப்பு, எந்த பாவகத்துல அமர்ந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத இப்போ நம்ம டீட்டெயிலா கிளியரா பார்க்கலாம். முதலாவதா ஜென்மத்துல சந்திரன், லக்னத்திலேயே சந்திரன் இருந்தாக்கா அதான் உங்களுடைய ராசியாவும் உங்களுடைய லக்னமாவும் இருக்கும். இப்ப லக்னத்துல சந்திரன் இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தோம்னா நல்ல தாய்மை குணம் இருக்கும். விட்டு கொடுத்து போகக்கூடிய அந்த மனநிலை இவர்களுக்கு அதிகமா இருக்கும். சந்திரன் வந்து லக்னத்திலே இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பார்த்தோம்னா பயணம் அப்படிங்கிறது ரொம்ப பிடித்த ஒரு விஷயமா இருக்கும். அடிக்கடி பயணம் செய்து கொண்டே இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. புதிய புதிய அனுபவங்கள் உங்களுடைய வாழ்க்கையில தொடர்ச்சியா கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதே போல உணவுகள்ல விதவிதமா சாப்பிடுறது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வாய்க்கு ருசியா சாப்பிடக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல லக்னத்திலேயே சந்திரன் இருக்கிறவங்களுக்கு தாயுடைய அன்பு பரிபூர்ணமா கிடைக்கும். தாய் மேல பாசம் பற்று உடையவர்களா இருப்பாங்க. தாய் மூலமா ஆதாயம் அடையக்கூடியவர்களா இருப்பாங்க. மனதை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் இவர்களுக்கு மிக அற்புதமா வரும். எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையா இருந்தாலும் மனோ தைரியத்தின் அடிப்படையில எல்லாத்துலயும் வெற்றி அடையக்கூடியவர்கள். நினைத்த காரியத்தை நினைத்தபடியே செய்து முடிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. மனோ தைரியம், மனோபலம் இவர்களுக்கு மிக சிறப்பா இருக்கும். முகம் மிக மிக அழகானதாக இருக்கும். அழகு வசீகரம் பெற்றவர்களா இருப்பாங்க. பெண்மை குணம் இவர்களுக்கு அதிகமா இருக்கும். அதாவது மற்றவர்களை அரவணைத்து செல்லக்கூடிய குணம், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இருவருக்குமே மிக சிறப்பாக இருக்கும். சிந்தனை மிக செழுமையாக இருக்கும். நல்ல கற்பனை வளம் இருக்கும். நல்ல கனவு காணக்கூடியவர்கள், நல்ல சிந்தனை, ஆக்கப்பூர்வமான சிந்தனை உடையவர்களா இருப்பாங்க.
நல்ல குணங்களை தன்னகத்தை பெற்றவர்களா இருப்பாங்க. எப்போதும் பாசிட்டிவா திங்க் பண்ணக்கூடியவர்கள், நெகட்டிவான விஷயத்தை கூட பாசிட்டிவா மாத்தக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கள், நல்ல அட்வைஸ் கொடுக்கக்கூடியவங்க, எவ்வளவு கடினமான கல்லையும் தன்னுடைய பேச்சால் கரைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. நல்ல வாய்ஜாலம் மிக்கவர்கள், மனோதிடம் இவர்களுக்கு மிக அருமையா இருக்கும். எப்போதும் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. தேக ஆரோக்கியம் மிக சிறப்பானதாக இருக்கும். உடலில் பெருமளவு குறைகளோ பிரச்சனைகளோ இருக்காது. இவருடைய உடல் வடிவம் மிக அழகானதாக இருக்கும். மற்றவர்களை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் இவர்களுக்கு மிக அற்புதமா இருக்கும். இவங்க கிட்ட ஒரு பாசிட்டிவான ஆரா எப்போதுமே இருக்கும். இதெல்லாம் லக்னத்துல சந்திரன் இருக்கிறவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான தன்மைகள். கருணை உள்ளம் கொண்டவர்கள், இரக்க சுபாவம் அதிகமா இருக்கும். மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவர்களா இருப்பாங்க. ரொம்ப எமோஷனல் பர்சனா இருப்பாங்க. யாராச்சும் இவங்களை சின்னதா திட்டினாலே இவங்களால தாங்கிக்க முடியாது. தாயார் மேல அதீதமான பாசம் பற்று இவர்களுக்கு இருக்கும். சோ இதெல்லாம் வந்து லக்னத்துல சந்திரன் இருக்கக்கூடிய பலன்கள். அடுத்தது லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தில் சந்திரன் இருந்தால் என்ன பலன் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த ரெண்டாம் இடத்தை தன குடும்ப வாக்குஸ்தானம்னு சொல்லுவோம். இந்த ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருந்தால் அவங்க வந்து பொதுவா நல்ல செல்வந்தரா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெரும்பாலும் பொருளாதார ரீதியா கஷ்டப்பட மாட்டாங்க. நல்ல பண வரவு இருக்கும். இவங்களுடைய தேவைகள், இவங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறதுக்கு தேவையான பொருளாதார புழக்கம் இவங்களுடைய கையில இருக்கும். நல்ல இனிமையா பேசக்கூடியவர்களா இருப்பாங்க. நல்ல பேச்சு திறமை மிக்கவர்கள், அன்பாக பேசக்கூடியவர்கள், அனைவரிடமும் பிளெக்சிபிளா நல்லா மனம் விட்டு பேசக்கூடியவர்களா இருப்பாங்க. நல்ல கல்வியாளரா இருப்பாங்க. நல்ல கற்றறிந்தவரா இருப்பாங்க. கல்வியின் மேல அதிகமான ஈர்ப்பு, கல்வியின் மேல அதிகமான ஆர்வம்லாம் இருக்கும். இவங்களுடைய பேச்சு இவங்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய பிளஸ்ஸான ஒரு விஷயம். இவங்களுடைய பேச்சால கல்லையும் கரைக்கக்கூடிய ஒரு ஆற்றலை இவர்கள் பெற்றிருப்பார்கள். அதே போல நல்ல சொத்து சுகம் இருக்கும், வண்டி வாகன வசதி உண்டு, நல்ல வீடு இருக்கும். அதே மாதிரி நிலபுலங்கள் இருக்கும், வீட்டுல கன்று காளிகள் இருக்கும், தண்ணீர் சம்பந்தப்பட்ட விஷயம், பால் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வியாபாரம் செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. நீர் சார்ந்த துறைகள்ல இவர்களுக்கு, திரவம் சார்ந்த துறைகள்ல இவர்களுக்கு வருமானம் உண்டு. மற்றவர்களுக்கு போதிக்கக்கூடிய, சொல்லிக் கொடுக்கக்கூடிய துறைகள் மூலமாக இவர்களுக்கு வருமானம் வரும். ரெண்டாம் இடத்துல கெட்ட கிரகத்துடைய பார்வையோ பாவ கிரகத்துடைய சேர்க்கையோ பெறாமல் சந்திரன் இருப்பது சிறப்பு. தேய்பிறை சந்திரனாக இல்லாமல் இருக்கிறது இன்னொரு கூடுதல் சிறப்பு. அப்படி தேய்பிறை சந்திரனாக இருந்தால் இவர்களுக்கு கண் சம்பந்தமான பாதிப்புகள் ஏதாச்சும் வரலாம். பொருளாதார ரீதியா ஒரு சில தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொதுவாகவே ரெண்டுல சந்திரன் இருக்கிறவங்களுக்கு இணையற்ற மகிழ்ச்சியை தரக்கூடிய நல்ல நண்பர்கள்லாம் கிடைப்பாங்க. பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் உஷாரா இருக்கக்கூடிய பர்சனா இருப்பாங்க. நல்ல கருணை உள்ளம் இருக்கும். எதையும் தாங்கி வாழ்க்கையில வெற்றி அடையக்கூடிய ஒரு ஆற்றல் கொண்டவர்களா இருப்பாங்க. குடும்பத்தின் மேல அலாதியான பற்று இருக்கும். ஃபேமிலியை பற்றி அதிகமா யோசிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இதெல்லாம் ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கிறவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு குணங்கள். அடுத்தது மூன்றாம் இடத்தில் சந்திரன். லக்னத்திற்கு மூணுல சந்திரன் இருந்தால் என்ன பலன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த மூன்றாம் இடத்தை தைரிய வீரிய பராக்கிரம ஸ்தானம்னு சொல்லுவோம். இந்த மூன்றாம் இடம் அப்படிங்கிறது உபஜயஸ்தானம், வெற்றி ஸ்தானமாக பார்க்கப்படுது. இதுல சந்திரன் இருக்கும்போது நல்ல உடல் வலிமையை கொடுத்துரும், நல்ல ஆற்றலான மனநிலையை கொடுத்துரும். அதே சமயத்துல அடிக்கடி குழப்பத்தில் சிக்கிக் கொள்ளக்கூடியவர்களாக இருப்பாங்க. நல்ல தைரியம், நல்ல துணிச்சல் இவர்களுக்கு இருக்கும். சுறுசுறுப்பு குணம் கொண்டவர்களாக இருப்பாங்க.
மனதுக்கு பலத்தை அதிகமா கொடுத்து முடிவு எடுக்கக்கூடிய திறனை அதிகரித்து விட்டுரும். மூணுல சந்திரன் இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தோம்னா என்னதான் குழப்பத்துல இருந்தாலும் ஒரு தெளிவான முடிவை கரெக்டா எடுத்துருவாங்க. அதிகமா யோசிப்பாங்க, ஆனா தெளிவான முடிவு எடுத்துருவாங்க. இவங்க அவசர அவசரமா எடுக்கிற முடிவை விட கொஞ்சம் பொறுமையா நிதானமா யோசித்து எடுக்கிற முடிவு மிகவும் வலிமையானதாக இருக்கும். அதே போல நல்ல கற்பனை வளன் இருக்கும், நல்ல கவிஞரா இருப்பாங்க, நல்ல எழுத்தாளரா இருப்பாங்க. இவங்க யோசிக்கிற விதம்லாம் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும், நல்லா யூனிக்கா இருக்கும். நல்ல கவிதை எழுதக்கூடியவர்களா இருப்பாங்க. எழுத்து துறையில் சாதிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. நல்ல கம்யூனிகேட்டர், நல்ல பேச்சு திறன் இருக்கும், இனிமையாக பேசக்கூடியவர்களா இருப்பாங்க, நல்ல குரல் வளம் இருக்கும். மூணுல சந்திரன் இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தோம்னா நல்ல பாடகரா இருப்பாங்க, நல்ல பாட்டு பாடக்கூடிய ஆற்றல் இவர்களுக்கு இருக்கும். சந்திரன் மனோகாரகன். இந்த மனோகாரகன் வந்து மூன்றாம் இடத்துல அமரும் போது மனதை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கள். உடல், மனம் இதெல்லாம் நல்ல ஒரு பலமா ஆற்றல் மிக்கதா இருக்கும். எதை நினைத்தாலும் அதை அடையக்கூடிய அந்த மனோதைரியம், மனோபக்குவம் இவர்களுக்கு உண்டு. இவர்களுக்கு சகோதரிகள் யாராச்சும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இளைய சகோதரிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர்களோட நல்லுறவு பேரக்கூடியவர்களாக இருப்பாங்க. சகோதரிகளோட இந்த உறவு நிலை சுமூகமானதாக இருக்கும். எப்போதும் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடியவர்கள். தேனியை போல ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கிட்டு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இடமாற்றம் அடைந்து புகழ் அடையக்கூடியவர்கள். இவங்க என்ன முயற்சி எடுத்தாலும் அது வெற்றியில போய் முடியும். எவ்வளவு தோல்விகள் வந்தாலும் மனம் துவண்டு போகாதவர்கள், மற்றவர்களுக்கு ஊக்கத்தை தரக்கூடியவர்கள், மற்றவர்களுக்கு ஒரு முன் உதாரணமா வாழ்ந்து காட்டக்கூடியவர்களா இருப்பாங்க. சோ இதெல்லாம் மூன்றாம் இடத்துல சந்திரன் இருந்தால் கிடைக்கக்கூடிய சிறப்பு பலன்கள். அடுத்தது நான்காம் இடத்தில் சந்திரன். இந்த நான்காம் இடத்துல சந்திரன் இருக்கிறது சில நிலைகள்ல குற்றமாக இருந்தாலும் பல நிலைகள்ல சிறப்பு தான். பொதுவா இந்த நான்காம் இடத்தை சுகஸ்தானம், தாயார் ஸ்தானம், வித்யாஸ்தானம் சொல்லுவோம். இதுல சந்திர பகவான் இருக்கிறது காரகோ பாவனாஸ்தி அப்படிங்கிற அடிப்படையில தாயாருக்கு சில சுகவீன குறைபாடுகளை கொடுக்கும். இந்த நான்காம் இடத்துல சந்திரன் இருக்கிறவங்களுக்கு தாயாருடைய உடல் ஆரோக்கியம், தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஏதாச்சும் ஒரு வருத்தத்தை கொடுக்கும். ஆனா தாய் மேல பாசம் உடையவர்களா இருப்பாங்க, தாய் மேல பற்று உடையவர்களா இருப்பாங்க. மன மகிழ்ச்சி சிறப்பாக இவர்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி கன்று காளிகள், அசையும் அசையா சொத்துக்கள் இவர்களுக்கு உண்டு. வண்டி, வாகனம், மேலும் வீடு சம்பந்தப்பட்ட விஷயம் இதெல்லாம் இவர்களுக்கு மிக திடமானதாகவும் இவர்களுக்கு மன மகிழ்ச்சி தரக்கூடியதாகவும் அமையும். அதே போல இந்த நான்காம் இடத்துல சந்திரன் தேய்பிறை சந்திரனாக இருந்தால் வண்டி, வாகனம், வீடு, தாயார் சார்ந்த விஷயம் இதுல எல்லாம் ஒரு சில குறைகளும் ஒரு சில தாமதங்களும் ஒரு சில தடை தடுமாற்றங்களும் வெளிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுவே வளர்பிறை சந்திரனாக இருந்தால் எல்லாமே சுபத்துவமா இவங்களுக்கெல்லாம் அமையும். எப்போதும் மகிழ்ச்சிக்காக செலவு செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. மன மகிழ்ச்சியை அதிகமா விரும்பக்கூடியவர்கள், எப்போதும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, அன்பு பாசத்திற்கு கட்டுப்பட்டவர்கள், தர்ம உணர்வு மிக்கவர்கள், தாய்மை உணர்வு இவர்களுக்கு அதிகமா இருக்கும். யாரையும் பெருசா பகச்சிக்க மாட்டாங்க, எல்லாரையும் அரவணைத்து அட்ஜஸ்ட் பண்ணி போறவங்களா இருப்பாங்க. தாயாருடைய ஆதரவு இவர்களுக்கு அதிகமா கிடைக்கும். தாய் வழி சொத்துக்கள் அல்லது தாய் வழியில ஏதாச்சும் ஒரு நல்ல ஆதாயத்தை அடையக்கூடியவர்கள். இவர்களுக்கு வண்டி, வாகனம், வீடு வாங்கக்கூடிய யோகம் உண்டு. தன்னுடைய சுய முயற்சியின் அடிப்படையில வண்டி, வாகனம், வீடெல்லாம் வாங்குவாங்க. நீர் சம்பந்தப்பட்ட துறைகள்ல இவங்க வேலை செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த நான்காம் இடத்துல சந்திரன் இருந்தா இவங்க வீட்டுக்கு பக்கத்துல நீர்நிலைகள் அப்படிங்கிறது இருக்கும். அல்லது இவங்க வீட்டுக்கு பின்னாடி குளம், குட்டை ஏதாச்சும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீர்நிலைகளுக்கு அருகில் வாழக்கூடிய வாய்ப்பு இவர்களுக்கு கிடைக்கும். பொதுவா அந்த சந்திரன் நான்காம் இடத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பார்த்தோம்னா கல்வியில அதீதமான ஆர்வம் இருக்கும். படிப்பு சம்பந்தமான விஷயத்துல பெரும்பாலும் தடை தாமதங்கள் ஏற்படுறது இல்லை. படிப்பு மேல ஆர்வம் இருக்கும். படிப்புல கெட்டிக்காரர்களா இருப்பாங்க. நல்லா ஸ்பீடா அந்த விஷயங்களை கிரகித்துக் கொள்ளக்கூடியவர்கள். ஆசிரியர் சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயங்களை மிக வேகமாக கிரகித்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல் இவர்களுக்கு உண்டு. எனவே கல்வியில கை தேர்ந்தவர்களாக இருப்பாங்க. எனவே நான்காம் இடத்துல சந்திரன் டிராவல் பண்றது ரொம்ப நல்லது. இது தாயார் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சில ஏற்றத்தாழ்வுகளை கொடுக்குமே தவிர மற்றபடி நாலுல சந்திரன் இருக்கிறது ஜாதகருக்கு யோகமான பலன்களை கொடுக்கும். அடுத்தது ஐந்தாம் இடத்தில் சந்திரன். லக்னத்துக்கு ஐந்துல சந்திர பகவான் டிராவல் பண்ணா என்ன பலன் அப்படின்னு பார்க்கும்போது பஞ்சம ஸ்தானத்துல சந்திரன் அப்படிங்கக்கூடிய ஒரு ஒளி கிரகம் டிராவல் பண்றது மிக அற்புதமான அமைப்பு தான். பொதுவா அந்த ஐந்தாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல புத்திசாலித்தனம் இருக்கும், நல்ல தாய்மை குணம் இருக்கும், கருணை உள்ளம் அதிகமா இருக்கும், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை ஈடுபாடு அதிகமா இருக்கும், தியானம், யோகா, அதே போல வந்து சோதிட அறிவு, ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடு, தான தர்மம் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடு, இதெல்லாம் ஐந்துல சந்திரன் இருக்கிறவங்களுக்கு மிக அற்புதமான முறையில கிடைக்கும். அதே மாதிரி ஐந்துல சந்திர பகவான் இருந்தா நல்ல புத்திரர்கள் கிடைப்பாங்க, நல்ல அழகான புத்திரர்கள் கிடைப்பாங்க, பல குழந்தைகளை பெறக்கூடியவர்களா இருப்பாங்க, நிறைய குழந்தைகளை பெத்துப்பாங்க, எல்லா குழந்தைகளும் நல்ல ஆக்டிவா இருப்பாங்க, பிள்ளைகளால ஆதாயம் உண்டு, பிள்ளைகள் பொலிவானவர்களாகவும் பொறுப்பானவராகவும் அறிவாளிகளாகவும் இருப்பாங்க. அதே போல இந்த ஐந்தாம் இடத்துல சந்திர பகவான் இருந்தாக்கா நல்ல பேச்சு திறமை இருக்கும், நல்ல அறிவாற்றல் இருக்கும், நல்ல கல்வி கற்றிருப்பாங்க, நல்ல உயர்தரமான கல்வியை பெற்றவர்களா இருப்பாங்க. பூர்வீக சொத்து, வாரிசு, பூர்வீகம் இவர்களாலெல்லாம் ஆதாயம் உண்டு. அதே போல காதல் உறவு சார்ந்த விஷயங்கள்ல வெற்றி அடையக்கூடியவர்களா இருப்பாங்க, காதல் திருமணம் செய்து கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க. குலதெய்வத்துடைய அனுகிரகம் இவர்களுக்கு மிக சிறப்பான முறையில கிடைக்கும். நல்ல கற்பனை வளன் இருக்கும், நல்ல கவிதை எழுதக்கூடியவர்களா இருப்பாங்க. வாழ்க்கையில நல்ல அறிவாற்றலை பெற்று தன்னுடைய அறிவின் துணை கொண்டு அனைத்து விஷயத்திலும் வெற்றியை பெறக்கூடியவர்களா இருப்பாங்க. இந்த ஐந்தாம் இடத்துல சந்திர பகவான் இருந்தால் பெரும்பாலும் பார்த்தோம்னா நிறைய பெண் குழந்தைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதிகமா உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களா இருப்பாங்க. ஐந்துல சந்திர பகவான் இருக்கிறவங்க ரொம்ப உணர்ச்சி வசப்படுவாங்க, ரொம்ப எமோஷனல் பர்சனா இருப்பாங்க. பல நல்ல நண்பர்களை பெற்றவர்களா இருப்பாங்க. பெண் நண்பர்கள் இவர்களுக்கு அதிகமா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவங்களுக்கு வந்து பணம் சார்ந்த விஷயங்கள்ல அடிக்கடி அதிர்ஷ்டம் கிடைக்கும். பணம் அப்படிங்கிறதுல பெரும்பாலும் தடை, தாமதம், தடுமாற்றங்கள்லாம் இருக்காது. நல்ல பணப்புழக்கம் இவர்களுக்கு எப்படியாச்சும் வந்துகிட்டே இருக்கும். நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். வாழ்க்கையில உயர்ந்த நிலையை அடையறதுக்கு ஒரு பெரிய குறிக்கோள், பெரிய லட்சியத்தை வைத்து செயல்படக்கூடியவர்களா இருப்பாங்க. எனவே ஐந்தாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறது ஒரு யோகமான அமைப்பு. இவர் பாவகிரகங்களை தொடர்பு கொள்ளாம தனித்த சந்திரனாக, பௌர்ணமி சந்திரனாக இருந்தால் இன்னொரு கூடுதலான வலிமையை இந்த சந்திர பகவான் அடைவார்.
அடுத்ததாக ஆறாம் இடத்தில் சந்திரன், ருணரோக சத்ருஸ்தானத்துல சந்திர பகவான் அமர்ந்தால் என்ன பலன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இந்த ஆறாம் இடத்துல சந்திர பகவான் அமர்றது சில நிலைகள்ல குற்றம் தான். அதே சமயத்துல சுகபோகமான வாழ்க்கையை இந்த ஆறாம் இடத்துல இருக்கிற சந்திர பகவான் கொடுப்பார். ஆனால் இளம் வயதுல மகிழ்ச்சி குறைவு அப்படிங்கிறது இவர்களுக்கு ஏற்பட்டிருக்கும். மேலும் இந்த ஆறாம் இடத்துல சந்திர பகவான் இருந்தா எதிரிகளுடைய தொந்தரவு, நிறைய எதிர்ப்பு, ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு காலதாமதம் ஆகுறது, தடைப்பட்டு ஒரு விஷயம் நடக்கிறது. இவங்க என்ன ஆசைப்பட்டாலும் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் கொஞ்சம் டவுன் ஆகும். ஆனா செகண்ட் அட்டம்ப்ட், தேர்ட் அட்டம்ப்ட்ல தான் இவங்க வந்து அதை சக்சஸ் பண்ணுவாங்க. ஆறுல சந்திரன் இருந்தா என்ன ஒரு பிளஸ்னாக்கா நல்ல ஒரு வேலை, நல்ல ஒரு உத்தியோகத்தை கொடுத்துருவாரு, சுகபோகமாக வாழ வைப்பாரு. அதே மாதிரி நல்ல லக்ஸுரிஸா வாழணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தையும் எதிர்பார்ப்புகளையும் கொடுப்பாரு. நிறைய விரோதிகளை சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இளம் வயதுல மகிழ்ச்சி குறைவு அப்படிங்கிறது இவர்களுக்கு ஏற்பட்டிருக்கும். அதே போல ஒரு திடமாக முடிவெடுக்க முடியாத தன்மை, அடிக்கடி மனநிலையில ஒரு சில மாற்றங்கள் ஏற்படுறது, மனநிலை சார்ந்த வகையில ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படுறது. சந்திரன் ஆறுல அமர்ந்தால் பயண யோகம் உண்டு. வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் சென்று சம்பாதிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இந்த ஆறுல சந்திர பகவான் அமர்ந்திருந்தாக்கா பிறரால ஏமாற்றப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமா இருக்கணும். கொடுத்தல் வாங்கல் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அதே போல உடல் ஆரோக்கியத்துல இவங்க கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட இருக்கணும். ஏன்னாக்கா ஆறாம் இடத்துல சந்திரன் அமரும் போது தேக ஆரோக்கியத்துல சில குறைபாடுகளை கொடுக்கும். குறிப்பா வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள், வயிறு சார்ந்த வகையில பிரச்சனை ஏதாச்சும் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஆறுல சந்திரன் இருக்கிறவங்க உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் அப்படிங்கிறது செலுத்திக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஏழாம் இடத்தில் சந்திரன். இந்த செவன்த் ஹவுஸ்ல சந்திரன் இருந்தால் என்ன பலன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, பொதுவாக அந்த ஏழாம் இடத்துல சந்திரன் இருக்கிறவங்களுக்கு நல்ல வசீகரமான மனைவி அப்படிங்கிறவங்க அமைவாங்க. வாழ்க்கை துணை மூலமா ஆதாயம் கிடைக்கும். பெண்கள் மூலமாக ஆதாயம் அதிக அளவுல கிடைக்கும். பெண் நண்பர்கள் அதிகமா இருப்பாங்க. அதே போல ஏழாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறவங்களுக்கு காதல் அனுபவங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கு. இவங்கள பெரும்பாலானவர்களுக்கு காதல் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. நல்ல குணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. அழகான உடல் அமைப்பை பெற்றவர்களா இருப்பாங்க. நல்ல குணங்களையும் தன்னகத்தை கொண்டவர்கள். அதே போல வாழ்க்கை துணைக்கு அதிகமான முக்கியத்துவம் தரக்கூடியவர்களா இருப்பாங்க. வாழ்க்கை துணை மேல அதீதமான பாசம் பற்று உடையவர்களா இருப்பாங்க. எதிர்பார்ப்பு குணம் கொஞ்சம் அதிகமா இருக்கும். அடிக்கடி மனமாற்றம் அடைந்து கொண்டே இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இவர்களை புரிந்து கொள்றது அப்படிங்கிறது கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருக்கும். ஏழுல சந்திரன் இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தோம்னாக்கா அடிக்கடி சிந்தனை மாற்றம் அடைந்து கொண்டே இருப்பாங்க. குழப்பவாதிகளா இருப்பாங்க. நிறைய நண்பர்களை பெற்றிருப்பாங்க. அதுல பெண் நண்பர்கள், பெண்களால ஆதரவு, பெண்களுடைய உதவி இதெல்லாம் இவர்களுக்கு அதிகமாக கிடைக்கும். பார்ட்னர்ஷிப் போட்டுட்டு பிசினஸ் பண்றவங்க, அதிகமான பயணம் செய்யக்கூடியவங்க, குறுகிய கால பயணங்கள் அதிகமா செய்வாங்க. மகிழ்ச்சி பயணங்கள் அதிகமா செய்வாங்க. அடிக்கடி டூர் போறது, மலை பிரதேசம் சார்ந்த இடங்களுக்கு அதிகமா போறது, இதெல்லாம் இவர்களுக்கு மிக பிடித்த ஒரு விஷயமா இருக்கும். ஏழுல சந்திரன் இருக்கிறவங்களாம் இயற்கையை ரசிக்கக்கூடியவர்கள், யதார்த்தவாதிகள், நல்ல கற்பனை வளன் இருக்கும், நல்ல சிந்தனையாளரா இருப்பாங்க. அதே மாதிரி ஏழுல சந்திரன் இருக்கிறவங்க வந்து பார்த்தோம்னா நல்ல எழுத்தாளரா இருப்பாங்க. கதை கட்டுரைகள் எழுதக்கூடியவர்கள், கவிதைகள் எழுதக்கூடியவர்கள், நல்ல பாடல்கள் எழுதக்கூடியவர்கள், நல்ல குரல் வளம் இருக்கும், நல்ல பேச்சு திறமை இருக்கும், நல்ல வாதாடக்கூடியவங்க. இவங்க கிட்ட பேசி ஜெயிக்க முடியாது, அந்த அளவுக்கு நல்லா பேசி மற்றவர்களை தன் பக்கமா ஈர்க்கக்கூடியவர்கள். இதெல்லாம் ஏழாம் இடத்துல சந்திரன் இருக்கிறவங்களுக்கு பொருந்தக்கூடிய பலன்களா இருக்கு.
அடுத்தது எட்டாம் இடத்தில் சந்திரன். பொதுவா அந்த எட்டுல சந்திரன் டிராவல் பண்றத சந்திராஷ்டம காலம் அப்படின்னு சொல்லுவோம். கோச்சார ரீதியா எட்டுல சந்திரன் டிராவல் பண்றாருன்னா அது அந்த ராசிக்கு சந்திராஷ்டம காலம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கும்போது அதிகமான பயணத்தை கொடுக்கும். உங்களுடைய ஜாதகத்துல எட்டுல சந்திர பகவான் இருந்தால் அதிக பயணம் செய்யக்கூடியவர்களா இருப்பீங்க. அடிக்கடி மாற்றங்களை செய்து கொண்டே இருக்கக்கூடியவரா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழப்பவாதிகளா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தெளிவான சிந்தனை, தெளிவான முடிவெடுக்க முடியாத ஒரு மனநிலை அதெல்லாம் இவர்களுக்கு இருக்கும். தனிமையை விரும்பக்கூடியவர்களா இருப்பாங்க. எட்டுல சந்திர பகவான் இருந்தா தனிமையை விரும்பக்கூடியவர்கள். சொத்து விஷயத்துல ஆதாயம் உண்டு. நல்ல முயற்சியாளரா இருப்பாங்க. பலதரப்பட்ட முயற்சிகளை செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. எப்போதும் தனித்து செயல்பட விரும்பக்கூடியவர்களா இருப்பாங்க. கூட்டா கும்மி அடிக்கிறதை விட தனித்துவமா ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவர்கள். உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களா இருப்பாங்க. உணர்ச்சி பொங்க பேசக்கூடியவர்களா இருப்பாங்க. நல்ல பேச்சு திறமை இருக்கும். பெரும்பாலும் இவருடைய உணர்வுகளை மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சுப்பாங்க. யாருக்கிட்டையும் வந்து வெளிப்படையா எதையும் சொல்ல மாட்டாங்க. நல்ல சைலண்டான பர்சனா இருப்பாங்க. அமைதியை விரும்பக்கூடியவர்கள். சந்திரன் வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறவங்களுக்கு பொருளாதார ரீதியா பெரும்பாலும் கஷ்டங்கள் வர்றதில்லை. நல்ல செல்வ செழிப்பு இருக்கும். பண விஷயத்துல கண்ணும் கருத்துமா இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. தொழில் வளர்ச்சி சிறப்பா இருக்கும். பணவரவு கணிசமா இருக்கும். நிதி நிலையில முன்னேற்றம் காணக்கூடியவர்களா இருப்பாங்க. என்ன ஒண்ணு, எட்டுல சந்திர பகவான் இருந்தா அதீதமான மன அழுத்தம் இருக்கும். தனக்குள்ள இருக்கிற கஷ்டங்களை யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணிக்க முடியாது. அடிக்கடி டிப்ரெஷன் ஸ்டேட்ல போய் மாட்டிப்பாங்க. யாராச்சும் இவங்களை காயப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. மன ரீதியா நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலையை எட்டுல சந்திரன் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துரும். மற்றபடி சந்திரன் எட்டுல இருந்தாக்கா தாயாருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமா இருக்கணும். தாயார் கூட ஒத்து போகாத அமைப்பு இருக்கும். தாயாரால ஒரு சில மன வருத்தங்கள் ஏற்படலாம். இதெல்லாம் எட்டுல சந்திர பகவான் இருக்கிறதுக்கான பலன்கள். அடுத்தது ஒன்பதாம் இடத்துல சந்திரன். பாகியஸ்தானத்துல சந்திர பகவான் இருக்கிறது ஒரு யோகமான அமைப்பு தான். இந்த ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது தந்தையை குறிக்கக்கூடிய ஸ்தானம். எனவே தந்தை மேல பாசம் பற்று கொண்டவர்களாக இருப்பாங்க. தந்தை வந்து ஒரு ஒழுக்கமானா இருப்பாரு, அல்லது தந்தை வந்து பக்திமானா இருப்பாரு. ஆன்மீகத்தின் மேல அதிகமான ஈர்ப்பு இருக்கும். இந்த ஜாதகருமே ஆன்மீகத்துல பற்றுடையவரா இருப்பாரு. ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் இருந்தா தந்தை வந்து பிறருக்கு போதிக்கக்கூடிய இடத்துல இருக்கலாம். தந்தை வந்து ஒரு கௌரவமான இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. தந்தையால உங்களுக்கு ஆதாயம் உண்டு. நல்லொழுக்கம் நிரம்பியவரா இருப்பீங்க. சந்திரன் ஒன்பதுல இருந்தா நல்லொழுக்கம், நல்ல சிந்தனை, புத்திரர்ல ஆண் குழந்தையை பெறக்கூடிய பாக்கியம் உண்டு. தாயாருடைய அன்பு பரிபூர்ணமா இவர்களுக்கு கிடைக்கும். நல்ல புத்திசாலித்தனம் இருக்கும். மகிழ்ச்சியாக எப்போதும் வாழ வேண்டும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவரா இருப்பீங்க. தந்தையுடைய ஆலோசனைகளை பெற்று அதன்படி நடக்கக்கூடியவரா இருப்பீங்க. நல்ல தத்துவம் சொல்லக்கூடியவர், நல்ல கதை, கவிதை, கட்டுரைகளை எழுதக்கூடியவரா இருப்பீங்க. நல்ல கற்பனை வளன் இருக்கும். எல்லா விஷயத்திலையும் ஆர்வம் இருக்கும். மதம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் அதீத ஆர்வம் இருக்கும். தந்தை வழி சொத்துக்கள் ஜாதகருக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். தந்தையாரால ஆதாயம் உண்டு. தந்தை வழி உறவுகள் மூலமாக ஆதாயம் கிடைக்கும். தந்தையாருடைய கருத்துக்களுக்கு மதிப்பளிக்கக்கூடியவரா இருப்பீங்க. தந்தையார் வந்து ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோட செயல்படக்கூடியவரா இருப்பாரு. தந்தை வந்து எப்போதுமே வந்து ஒரு தாய் குணம் கொண்டவரா இருப்பாரு. ஆன்மீகம், தத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதிகமான நாட்டம் இருக்கும். அதீதமான நம்பிக்கை கொண்டவரா இருப்பீங்க. அதே போல உயர்கல்வி அற்புதமா இவர்களுக்கு கிடைக்கும். நல்ல கல்வி கற்றவரா இருப்பீங்க. சோதிடம், வானவியல், ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல எல்லாம் ஆர்வம் அதிகமா இருக்கும். தாவரம் வளர்க்கிறது, விலங்குகளை வளர்க்கிறது, விலங்குகளை நேசிக்கிறது, இதுல எல்லாம் ஆர்வம் அதிகமா இருக்கும். நல்ல அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அமைப்பு தான் ஒன்பதுல சந்திரன் இருக்கிறது. தர்ம காரியங்கள்ல ஈடுபடுறது, தர்ம ஸ்தாபனங்களை நடத்துறது, கருணை உள்ளம் அதிகமா இருக்கிறது, மற்றவர்களுக்கு உணவு தானம் கொடுக்கிறது, இதெல்லாம் வந்து ஒன்பதுல சந்திரன் இருக்கிறவங்களுக்கு மிக அற்புதமாக கிடைக்கக்கூடிய ஒரு பலனா இருக்கு. அடுத்ததாக பத்தாம் இடத்தில் சந்திரன். ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துல சந்திர பகவான் இருந்தால் என்ன பலன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இந்த பத்தாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கக்கூடியவர்கள்லாம் பார்த்தோம்னா நல்ல பிரபலமானவர்களாக இருப்பாங்க. இவங்களுடைய சமூக வட்டத்திலேயோ அல்லது இவங்களுடைய செயல்பாடு மூலமா இவர்கள் வந்து பலருக்கு தெரிந்த ஒரு முகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல பிரபலமானவர்களா மாறுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அதே போல பிரபலப்படுத்திக் கொள்றதுல இவர்களுக்கு ஆர்வம் அதிகமா இருக்கும். தன்னை ஒரு பத்து பேருக்கு தெரியணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. நல்ல நிர்வாக திறமை கொண்டவர். இவங்க கிட்ட எதை ஒப்படைச்சாலும் அதை கண்ணும் கருத்துமா இருந்து நல்ல பொறுப்போட பார்த்து செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல எப்போதும் தலைமை குணத்தோட செயல்படக்கூடியவர்களா இருப்பாங்க. எப்போதும் வந்து எல்லாருக்கும் நடுத்தரமா இருக்கக்கூடியவர்கள். ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அந்த இடத்துல இவங்க நடுநிலையில இருந்து நல்ல ஒரு பேச்சுவார்த்தை செய்து வைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல மற்றவர்களுக்கு விருந்தோம்பல் வைக்கிறதுல அதிகமான ஆர்வம் இவர்களுக்கு இருக்கும். அன்போடு வீட்டுக்கு வந்தவங்களுக்கு நல்ல வயிறார உணவு இடக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே போல சேவை துறையில இவர்களுக்கு அதிகமான நாட்டம் இருக்கும். சேவை துறையில இவர்களுக்கு தொழில் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தர்ம ஸ்தாபனங்கள் வச்சு நடத்துறது, தர்ம காரியங்கள் அதிகமா செய்யறது, தான தர்மங்கள்ல ஈடுபடுறது, அதெல்லாம் இவர்களுக்கு அற்புதமான முறையில வரும். அதே போல தன்னுடைய மதத்தின் மீது பற்றுடையவர்களாக இருப்பாங்க. தன்னுடைய மதம் சார்ந்த தொழில் அல்லது தன்னுடைய மதம் சார்ந்த விஷயங்களை அதிகமா வெளியிடங்கள்ல பரப்பக்கூடியவர்களா இருப்பாங்க. சந்திரன் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பார்த்தோம்னா தாயாருடைய அரவணைப்பு அப்படிங்கிறது அற்புதமா கிடைக்கும். தாயார் மூலமா ஆதாயம் கிடைக்கும். தாய் வழியில இவர்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம், அரவணைப்பு எல்லாம் கிடைக்கும். பத்துல சந்திர பகவான் இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தோம்னா பல விதத்துல பெண்கள் மூலமாக ஆதாயம் கிடைக்கும். மனதிற்கு அதிபதியான சந்திர பகவான் இவர்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால நல்ல மன மகிழ்ச்சியை கொடுத்துரும். அமைதிக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அமைதியா இருக்கணும், பொறுமையா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவர்களா இருப்பாங்க. சந்திரன் பத்தாம் இடத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து பார்த்தோம்னா நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல ஆதாயம் கிடைக்கும். நீர் சார்ந்த தொழில்கள் இவர்களுக்கு அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி நிர்வாகம், பேச்சுவார்த்தை, நல்ல பேச்சாற்றல் இதெல்லாம் இவர்களுக்கு அற்புதமான முறையில கிடைக்கும். மக்கள் தொடர்பு உள்ள ஒரு வேலையை இவர்கள் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு அல்லது ஒரு தொழிலை செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சமூகத்துல நன்கு அறியப்பட்டவர்களா இருப்பாங்க. அரசு ஊழியர்கள், அதிகாரி அல்லது மத்தியஸ்தர் இது போன்ற பதவிகளை பணியாற்றக்கூடிய வாய்ப்பு இந்த பத்தாம் இடத்துல சந்திரன் இருக்கிறவங்களுக்கு உண்டாகும். பெரும்பாலும் அதிகாரம் மிக்க பதவிகள்ல அமரக்கூடிய பாக்கியம் இவர்களுக்கு உண்டு.
அடுத்ததாக பதினோராம் இடத்துல சந்திரன். இந்த பதினோராம் இடத்துல சந்திரன் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து பார்த்தோம்னா நல்ல தன வருமானம் இருக்கும், நல்ல ஆதாயம் உண்டாகும். இவங்க என்ன தொழில் செஞ்சாலும் அதுல வெற்றி அடைஞ்சிருவாங்க. உபஜய ஸ்தானத்துல சந்திரன், எனவே நல்ல செல்வ செழிப்பு இருக்கும், நிறைய நண்பர்கள் கிடைப்பாங்க, தொழில் முக நண்பர்கள் இவர்களுக்கு நிறைய பேர் கிடைப்பாங்க. அதே போல மூத்த சகோதர சகோதரிகளால ஆதாயம் உண்டாகும். சமூக வட்டத்துல அதிகமான ஒரு மதிப்பு மரியாதை இவர்கள் மேல இருக்கும். நல்ல மன மகிழ்ச்சி உடையவர்கள், தான் நினைத்ததை அடையும் வரை உழைக்கக்கூடியவர்கள், தான் நினைச்சதை எப்படியாச்சும் அடைஞ்சிருவாங்க. நல்ல நண்பர்களுடைய ஆதரவு கிடைக்கும். வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. நிதி ரீதியாக பொருளாதார ரீதியாக பெரும்பாலும் இவர்கள் கஷ்டப்பட மாட்டாங்க. நல்ல வருமானத்தை அடையக்கூடியவர்களா இருப்பாங்க. இவருடைய வாழ்க்கை பெரும்பாலும் செழிப்பாக இருக்கும், பெருசா கஷ்டப்பட மாட்டாங்க. மன அமைதிக்கு அதிகமான முக்கியத்துவம் தருவாங்க. மனோகாரகன் சந்திரன், அவர் பதினோராம் இடம் அப்படிங்கிற ஆசை ஸ்தானத்துல போய் அமர்ந்திருக்காரு. ஆசைகளை குறிக்கக்கூடிய இடம். இவங்க மனசுக்கு எது சரின்படுதோ அதை தான் பண்ணுவாங்க. மனம் போன போக்குல செல்லக்கூடியவர்களா இருப்பாங்க. நிம்மதியை தேடி அதிகமா பயணிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. தாயார் மேல அதிகமான பாசத்தை கொண்டவர்களா இருப்பாங்க. தாயார் வழியில ஆதாயம் உண்டு. தாயாருடைய வர்க்கத்தின் மூலமா ஆதாயத்தை அடையக்கூடியவர்கள். தாயார் இவர்களுக்கு நல்ல சப்போர்ட்டிவா இருப்பாங்க. இந்த பதினோராம் இடத்துல சந்திரன் இருக்கிறவங்களுக்கு பெண்களால ஆதாயம் உண்டு. பெண் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஆதாயத்தை அடையக்கூடியவர்களா இருப்பாங்க. நீர் சம்பந்தமான அல்லது திரவம் சம்பந்தப்பட்ட பொருட்களை விற்பனை செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க. பதினொன்னுல சந்திரன் இருக்கிறவங்களுக்கு நல்ல கற்பனை வளன் இருக்கும், நல்ல சிந்தனையாளரா இருப்பாங்க, நல்ல பேச்சு திறன் இருக்கும், மற்றவர்களை தன்பால் ஈர்க்கக்கூடிய ஆற்றல் இவர்களுக்கு இருக்கும். இதெல்லாம் இவங்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய பிளஸ்ஸா நம்ம பார்க்கலாம். அடுத்து பனிரெண்டாம் இடத்துல சந்திரன், அயன சயன போகஸ்தானம் மோட்சஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பனிரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருந்தால் என்ன பலன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த பனிரெண்டுல சந்திரன் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து பார்த்தோம்னா அதிகமான பயணங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். அதே போல பாதத்துல அதிகமான வலி, பாதம் சம்பந்தப்பட்ட ரோகங்கள் ஏதாச்சும் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கையில மதிப்பை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படலாம். அதனால இவங்க எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். கண் பார்வையில சில கோளாறு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அறிவாற்றல் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதையும் வந்து மிக விரைவா புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இவர்களுக்கு கொஞ்சம் குறைவா இருக்கும். குறுகிய மனப்பான்மை கொண்டவர்களா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல மன உளைச்சலை அதிகமாக அடையக்கூடியவர்கள். இவங்களுக்கு மன ரீதியே ஏதாச்சும் கலக்கம் கவலை வந்துகிட்டே இருக்கும். யாராச்சும் இவங்களுடைய மனசை கலங்கப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சிலருக்கு வெளிநாடு சென்று தங்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகுது. வெளிநாடு மூலமாக இவர்களுக்கு ஆதாயம் கிடைக்கிறது. சொந்த ஊரை விட்டு வெளியூர்ல போய் இவங்க புகழடைவாங்க. தன்னுடைய சொந்த ஊர்ல இருந்தா அதீதமான மன உளைச்சலை தான் இவங்க சந்திப்பாங்க. வெளியிடங்களுக்கு போனாங்கனாக்கா இவங்களுக்கு வந்து நல்ல வளர்ச்சி நல்ல மாற்றமும் உண்டாகும். இதெல்லாம் வந்து சந்திரன் பனிரெண்டுல அமர்ந்ததுக்கான ஒரு பொது பலன். ஓவராலா இந்த பதிவுல சந்திர பகவான் பனிரெண்டு பாவகத்துல எந்த பாவகத்துல அமர்ந்தா என்ன பலன் அப்படிங்கிறத ஒரு சின்ன கிளாரிட்டியா உங்களுக்கு நான் கொடுத்திருக்கேன். இந்த பதிவுல பார்த்தது ஒரு பொது பலன் தான். இது வந்து ஒரு ஒரு லக்னத்துக்கும் ஒரு ஒரு மாதிரி ரியாக்ட் ஆகும். லக்ன வயசா வரும்போது பலன்கள் கம்ப்ளீட்டா மாறுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்திரன் பொதுவா பனிரெண்டு பாவகத்துல அமர்ந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத ஒரு ஜென்ரலா ஒரு ஓவர்வியூ நான் கொடுத்திருக்கேன். ஸோ இந்த பதிவு ஒரு நூறு சதவீதத்துல ஒரு ஐம்பது சதவீதம் உங்களுக்கு பொருந்தி வந்தாலே ஒரு பெரிய வெற்றி தான். எனவே இந்த பதிவுல சொல்லப்பட்டிருக்க விஷயம் உங்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் பொருந்தி வருது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதனுடைய அடுத்த கட்ட ரிசர்ச்சுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, புதன் இந்த கிரகத்துக்கான பன்னிரெண்டு பாவத்துல நின்ற பலன்களை நம்ம டீடெயிலா ரிலீஸ் பண்ணிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. மேலும் பன்னிரெண்டு ராசி, பன்னிரெண்டு லக்னம், இருபத்தி ஏழு நட்சத்திரம், ஸோ இதுக்கான வாழ்க்கை பலன் அப்படிங்கிற ஒரு செக்மெண்ட் நம்ம ரிலீஸ் பண்ணிருக்கோம். ஸோ அந்த பதிவை நீங்க பார்க்கும்போது உங்களை பற்றிய, உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு சின்ன புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. அதுவும் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது போல இன்னொரு சுவாரஸ்யமான பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி. And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.